Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக நம்மளோட நாங்கள் எப்படி லவ் பண்ணோம் அப்படின்ற விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். நேற்று முடிக்கும் போது ஃபைனலாக என்னோட அப்பா வந்து வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, அவங்களோட வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றத வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட Marriage story தான் உங்ககிட்ட நான் வந்து இன்னைக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோட அப்பாவுக்கும் ஓகே, அவங்களோட வீட்டு சைட்லேயுமே வந்து ஓகே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால அங்கேருந்து வர முடியல. அப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. எங்கள் அம்மாவை தாண்டி எங்கள் அப்பா இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமே வந்து பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது என்னோட மேரேஜ்க்கு வந்தது மட்டும்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேரும் டிசைட் பண்ணது என்ன அப்படின்னா, ஓகே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றத முடிவு வந்து பண்ணிட்டோம். அடுத்ததாக ஃபஸ்ட்டு விஷயம் யோசிச்சது என்னன்னா, 2 பேர்கிட்ட இருந்தும் காசு வந்து வாங்கக்கூடாது, அவங்களோட வீட்டு சைடில் இருந்தும் என்னோட அப்பா கிட்டேயும் எதுவும் காசு வாங்கக்கூடாது அப்படின்றதான் ஃபஸ்ட்டு எங்களோட சாய்ஸாக வந்து இருந்துச்சு. கல்யாணம் ஓகே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, முன்னாடியே போன வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், எல்லா வேலையுமே நாங்கள் 2 பேர் மட்டும்தான் வந்து பார்த்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து டிசைட் பண்ணது என்ன அப்படின்னா, மேரேஜ் முடிஞ்ச உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் விசாரிச்சுட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு பண்ண வேலை அதுதான். அதுக்கப்புறம் தான் மேரேஜ் டேட்டுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணவே வந்து ஆரம்பித்தோம். எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 20 days தான் வந்து டைம் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம் பார்க்கும்போது எங்களுக்கு அது வந்து ஓகேவாக வந்து இருந்துச்சு. அதனால அந்த டேட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக எங்கள் மாமியார் மாமனார் தான் பார்த்து சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்து அவங்க கிட்ட சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து டிசைட் பண்ணி ஓகே இந்த டேட் வந்து ஃபைனல் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா மேரேஜில் அப்பா ஒத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். பட் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து எந்த வேலையும் இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படிலாம் பண்ணல. ஏன்னா வீட்லேயே ஆல்ரெடி நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருந்ததுனால அவங்க வேலைக்கு போகிறது வர்றது அந்த மாதிரி மட்டும்தான் வந்து இருந்தாங்க. அப்போவே 2 பேரும் உட்காந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, எவ்வளோ வந்து காசு இருக்குது நம்மக்கிட்ட, இதை வச்சு என்னென்ன விஷயம்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து யோசித்தோம். ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், அப்போ அதுக்கான அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணும்ல, அதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண டேட் வந்து பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தாலி வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் கல்யாண புடவை, அவருக்கு வந்து வேஷ்டி ஷர்ட்டை வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடிக்கணும். இதெல்லாம் தான் எங்களுக்கு இருந்த மேஜர் செலவாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ஃபுட்டு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் எக்ஸ்பென்சஸ். இதெல்லாம் 2 பேருமே உட்காந்து ஒரு பேப்பர் எடுத்து இதெல்லாம் கல்யாணத்துக்கு வந்து செலவாகும், இவ்வளோ இவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உட்காந்து எங்களோட இந்த பட்ஜெட் போகிறத வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்ன வரைக்குமே அது அப்படியே கண்டினியூ தான் வந்து ஆயிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அதை வந்து பண்ணி முடிச்சாச்சு. எங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து தேவைப்பட்டுச்சு. அவரோட சைட்ல இருந்து அவர் பெருசாக கடன்லாம் எதுவும் வாங்கல. என்கிட்ட இருந்த காசு வச்சு அவர்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வந்து இருந்துச்சு. அதையுமே வச்சு இதுக்குள்ள வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து பட்ஜெட் போட வந்து ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சரி போய் சாரீ எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ எடுக்கிறதுக்காக நான் அவர் மட்டும்தான் 2 பேரும் மட்டும்தான் வந்து போயிருந்தோம். எனக்கு இன்னுமே நல்ல ஞாபகம் இருக்கு. இன்னுமே அந்த டி நகர் போகும்போது அந்த ஞாபகம் வந்து வரும். யாருமே இல்லாம நாங்கள் 2 பேரும் மட்டும்தான் போய் சாரீ வந்து எடுத்தோம். பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்திருப்பாங்கல்ல, அவங்கவுங்க வீட்டில இருந்து எல்லாரும் மற்றவங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்து புடவை எடுக்கிறதுக்காக வருவாங்கல்ல. அதை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து மனசு கஷ்டமாவே வந்து இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்மளோட சுச்சுவேஷன் இதுதான் அப்படின்றது வந்து எனக்கு தோணிட்டே தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் எல்லாரும் அவங்க ஃபேமிலியோட வந்து இந்த புடவை நல்லா இருக்குமா, அந்த புடவை நல்லா இருக்குமா அப்படின்னு வச்சு வச்சு பார்த்து எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. நான் நேராக போனேன். போயிட்டு ஒரு 2 புடவை காமிச்சாங்க. எனக்கு இதில் இந்த புடவை ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணிட்டேன். என்னை இவர் ரொம்ப ஷாக்காக பார்த்தாரு, என்ன புடவை அவ்வளோதான், நான் கல்யாண புடவை எடுத்துட்டியா அப்படின்ட்டு. ஆமாம் இது போதும், இப்போன்னு இல்லை எப்பவுமே அப்படிதான். எனக்கு நிறைய புடவை பார்த்து செலக்ட் பண்ணுறதுலாம் இல்லை. ஒரு புடவை 2 புடவை பார்த்தேன், அதுலேயே எனக்கு ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் எடுத்துட்டு வந்துடுவேன். இப்போ வரைக்குமே என்கிட்ட அவர் அதுதான் கேட்பாரு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், போனால் ஷாப்பிங் போனால் லேட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பார்த்து பார்த்து எடுப்பாங்க அப்படின்னு. நீ ஏன் புடவெல்லாம் எடுக்க போனால் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடுற அப்படின்னு. எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நான் உடனே வந்து எடுத்துட்டு வந்துடுவேன். அடுத்தது சாரீ வந்து எடுத்தாச்சு. ஒரு எல்லோ கலர் சாரீ தான் வந்து எடுத்திருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சரவணா ஸ்டோரில் போயிட்டு வேஷ்டி சட்டை இது எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாலி வாங்கினோம்ல, அது ஏதாவது ஒரு நல்ல நாளில் போய் வாங்கணும், யாராவது பெரியவங்களை கூட்டிகிட்டு போய் வாங்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து இவர் வந்து பெருமாள் திருப்பதிக்கு வந்து வேண்டி இருந்திருக்காரு, இந்த மாதிரி தேவியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா கட்டுற தாலியை வந்து உண்டியல்ல எடுத்துட்டு வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி இருந்தார் போல இருக்கு. அப்புறம் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நான் ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே, எங்க பட்ஜெட் வந்து 2 கிராம் தான் தாலி. ஆக்சுவலாக தாலி 2 கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே தான் வாங்கணும் அப்படின்றது தான் எங்களோட இதுவுமே. ஏன்னா என்கிட்ட பெருசாக காசு வந்து இல்லை. அப்போ இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இருந்தாரு. அவங்க ஒய்ஃப் வந்து கூட்டிட்டு அவர் வந்து டி நகர் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாரு. நல்லா ஞாபகம் இருக்கு. குமரன் ஸ்டோர் வாசல்ல போய் 2 பேரும் வந்து நின்றுட்டு இருக்கோம். அவங்க வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க பக்கத்துல வந்து பாருங்க, நாங்க வரோம், ஃபைனலா வந்து டிசைட் பண்ணிட்டு தாலி வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு 4-5 கடை வந்து போயிருப்போம். பட் வந்து எங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு விஷயம் பிடிக்கும்ல, அந்த மாதிரி வந்து இல்லை. அதனால வந்து இன்னொரு விஷயம், வெயிட் வந்து ஜாஸ்தியா இருந்தது, கிராம் வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு. எங்ககிட்ட வாங்குறதுக்கு காசுமே வந்து கிடையாதா. அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரின்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. அங்க போயிட்டு போனோம். போன உடனே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தாலி மட்டும்தான் அங்க வந்து இருந்துச்சு. எங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தாலி மட்டும்தான் இருந்துச்சு. சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல, அந்த தாலியில வந்து பாத்தீங்கன்னா நாமம் போட்டு அந்த பெருமாளோட நாமம் வந்து இருந்துச்சு. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே என்ன சொன்னேன்னா, இதே வேணா எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வெயிட் போட்டு பார்த்தோம், கரெக்டாக எங்களோட பட்ஜெட்டுக்குள்ளதான் வந்து இருந்துச்சு. எங்களுக்கு என்னன்னா இது வந்து பெருமாளோட உண்டியல்ல போற தாலி, அதனால அது அந்த நாமம்லாம் போட்டு வந்திருந்தது. எங்களுக்கு இன்னும் ரொம்ப பாசிட்டிவாவே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் வந்து வந்திருந்தாங்கன்னு சொன்னால, அவங்க 2 பேரும் வந்துட்டு அதுக்கப்புறம் சாமி கிட்ட வச்சு அதுக்கப்புறம் அந்த மாங்கல்யம் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த தாலியை வந்து வீட்டுக்கு முன்னாடியே எடுத்துட்டு வந்து வைக்கக்கூடாது, அரிசி பானையில போட்டு வைக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஓரளவுக்கு வந்து அதை வந்து ரெடி வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளோ செலவாகும், அப்புறம் இன்விடேஷன் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். பட் என்ன அப்படின்னா இன்விடேஷனுமே அடித்தோம். ஒரு 100 இன்விடேஷன் கிட்ட வந்து அடிச்சிருந்தோம், எல்லாருக்கும் சொல்லி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் ஆமாம் ஒரு 3 நாள் 4 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஃப்ரெண்டு வந்து சொன்னார், இல்லை பூபேஷ் நீ அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் பண்ணுற, ஒரு வேளை வந்து கல்யாணம் வந்து பண்ணுற டைம்ல ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதுவும் அவ்வளோ பேரை கூப்பிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாருக்கும் உங்களுக்கும் ரொம்ப அசிங்கமாக இருக்கும், வரவங்களுக்குமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அதனால நீங்கள் மேரேஜ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஏன் நீங்கள் லிமிட்டட் யாராவது ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களை மட்டும் வச்சு பண்ணுங்களா அப்படின்னு சொல்லும் போது தான் எங்களுக்குமே ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் நாங்கள் 100 இன்விடேஷன் வந்து அடித்து வச்சிட்டோம். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நாங்கள் யாருக்குமே வந்து கொடுக்கவே இல்லை, இன்விடேஷனே யாருக்கும் கொடுக்கல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட பேர், அவரோட அப்பா பேர், எங்கள் அம்மா பேர், எல்லாரோட பேரும் போட்டு எங்களோட பேர்லாம் போட்டு இன்விடேஷன் வந்து அடிச்சிருந்தோம். அது இன்னும் வச்சிருக்கேன் பத்திரமா அந்த இன்விடேஷனை. பட் அதை பார்க்கும் போதெல்லாம் தோணும், இவ்வளோ இன்விடேஷன் அடித்து யாருக்குமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் வந்து அடிச்சாச்சு, பட் யாருக்கும் எங்களால் கொடுக்க வந்து முடியல. அடுத்தது கல்யாணம் எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். இவரோட ஃப்ரெண்டுங்க தான் வந்து இருந்தாங்க. அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க, குன்றத்தூர் கோவில் வந்து போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ 2-3 கோவில் வந்து போய் பார்த்துட்டு வந்தாங்க. பட் அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதாவது அந்த அந்த டேட்ல வந்து இல்லை, அந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்துச்சு. அப்பதான் டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு, ஆத்து கோவில் இருக்குல்ல அங்க வேணா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து கேட்டிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அங்க போயிருந்தோம். அங்க போனதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று இருக்கும். அங்க வந்து 5000. பட் அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய க்ரௌடு வந்து வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம அந்த இடத்துல வந்து பண்ணலாம். இப்போ வந்து இது வந்து சாமி முன்னாடியே வந்து தாலி கட்டுற மாதிரி, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்க வந்து எனக்கு தெரிஞ்சு 1500 என்னமோ வந்து பே பண்ணோம் கல்யாணம் பண்றதுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்றதுக்காக 1500 பே பண்ணிட்டு இந்த டேட்ல தான் கல்யாணம்லாம் வந்துட்டோம். பட் இருந்தாலும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றது லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த டவுட் வந்து இருந்துட்டே தான் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக அங்கே ஃபைனல் பண்ணிட்டு அடுத்தது சங்கீதா ஹோட்டலில் வந்து சாப்பாடு வந்து சொல்லியிருந்தோம். அடுத்தது யார் யாருக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்றது எங்கள் அப்பாவுக்கு சொல்லியிருந்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஃப்ரெண்டுங்க வந்து ஒரு 6லேருந்து 7 பேர், மொத்தம் வந்து எங்கள் கல்யாணத்துக்கு வந்தவங்க ஒரு 15 பேர் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி தாலி வந்து ஒருத்தர் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னால, ஆக்சுவலாக அது அவர் வந்து அவரோட காசுல தான் வந்து வாங்கி கொடுத்தாரு. தாலி வந்து பாதி அமௌண்ட் வந்து அவர் போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். மீதி வந்து அதான் இனிஷியலாக கொடுப்பாங்கல்ல, 2000 ரூபாய் என்னமோ அவர் வந்து கொடுத்துருந்தாரு. இல்லை புபேஷ் நான் வந்து கொடுக்குறேன், இதை உங்களுக்கு கல்யாணத்துக்காக நான் வந்து வாங்கி தந்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அமௌண்ட் கொடுத்தாரு. பேலன்ஸ் அமௌண்ட் தான் நாங்கள் போட்டு தாலி வந்து வாங்கினோம். அவங்க அவங்களோட ஃபேமிலியில இருந்து கூட யாருமே அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்து வரல, அவர் மட்டும் வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் இவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எல்லாருமே வந்து இருந்தாங்க.
ஃபைனலாக வந்து கோவிலுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு எவ்வளோ ஆகும், எத்தனை பேர் வருவாங்க, இவ்வளோ பேருக்கு தான் சொல்லியிருக்கோம். பட் அதனால மேபி 1-2 எக்ஸ்ட்ரா ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. ஐயர் வந்து சொல்லலை, அந்த கோவில்ல இருந்த ஐயர்கிட்டே வந்து சொல்லிட்டு வந்துட்டோம். அதனால என்ன எடுத்து வைக்கணும், என்ன எடுத்து வைக்கக்கூடாது எதுவுமே எனக்கு வந்து தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா விஷயமே வந்து பண்ணேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தால நான் ஒரு வீட்டில் வந்து இருந்தேன். எனக்கு என்னன்னா அம்மா வீட்டுக்கும் அதுக்கும் ஒரு 4 ஸ்ட்ரீட் தான் தள்ளி இருக்கும். மேபி அங்கே நம்ம கல்யாணம்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி எனக்கு அப்போ ஒரு மைண்ட் செட் வந்து இருந்துச்சு. அதனால சரி அவங்கக்கிட்டயுமே நான் வந்து சொல்லவே இல்லை கல்யாணம்னு சொல்ல. அப்பாவுமே வேண்டாம்மா கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து அப்பாவுமே வந்து சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணி முன்னாடி நாளே நானும் அவரும் உட்காந்து தாலி வாங்குறதுக்குன்னா அதுக்கு தனியாக வந்து காசெல்லாம் எண்ணி அது ஒரு நூல் போட்டு கட்டி ஒரு பவுச்சில் போட்டு வச்சிருப்பேன். இது மாதிரி எல்லாத்துக்கும் என்னென்ன செலவாகுன்றது ஃபுல்லாகவே என்னோட ஹேண்ட்பேக்கில் தான் அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து இருந்துச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுமே நான் தான் வந்து வெட்டிங் ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து அனுப்பி விட்டேன், எப்படி இருக்குது இது ப்ளவுஸ், இது நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போகிறதுக்கு வந்து 2-3 சாரீ வந்து தேவைப்படும், புது சாரீ அப்படின்றதுனால ஆல்ரெடி நிறைய ட்ரெஸ் வந்து என்கிட்ட இருந்துச்சு. இருந்தாலுமே புதுசாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 சாரீ வந்து எடுத்திருந்தேன். அதுக்குமே ப்ளவுஸ் வந்து நானே தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி எடுத்து வந்து வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மார்னிங் வந்து கல்யாணம் எங்களுக்கு. காலையில் கல்யாணம், நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வந்து வரல. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, என்ன நடக்கும் அப்படின்னே வந்து தெரியலல்ல. அதனால ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா முன்னாடி நாளே வந்து மார்க்கெட் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்து நிறைய வந்து கட்டி எங்கள் அப்பாவை சாயங்காலம் வர சொல்லி எங்கள் அப்பா கிட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அந்த பூவை. ஏன் அப்படின்னா எனக்கு எங்கள் வீட்டில இருந்து ஏதாவது ஒரு பொருள் வரணும், ஏதாவது ஒரு திங்ஸ் வரணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா எங்கள் அப்பா கிட்ட வந்து கட்டி, அப்பா ஒரு 7:30க்கு வேலை முடிச்சுட்டு ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா என்னம்மா எல்லாம் ரெடி பண்ணியா, எங்கள் அப்பா எதுவுமே என்கிட்ட கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகமே வந்து இல்லை. அப்பாக்கு நாளைக்கு காலைல இத்தனை மணிக்கு கல்யாணம்ப்பா வந்துரு அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன். சரிம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அப்பப்போ விசாரிப்பாங்க, என்னம்மா இது வாங்கிட்டீங்களா, இது ரெடி பண்ணிட்டீங்களா, ஏதாவது வேணுமா அப்படின்லாம் கேட்டாங்க. இருந்தாலும் அந்த டைம்ல ஃபுல் ஃப்ளெஷ்டாக அவங்களால எனக்கு வந்து எதுவுமே வந்து பண்ணி கொடுக்க முடியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூ கட்டி அப்பா இதை நீ காலையில வரும்போது வந்து எடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் இருக்கும் ஒரு 6 முழம் 5 முழம் கிட்ட பூ வந்து இருக்கும். காலையில வந்து 9:30 to 10:30 தான் வந்து முகூர்த்தமா. அதனால வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நான் இங்கேருந்து ரெடி ஆகி அப்படியே வந்து கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்றது தான் என்னோட பிளானாக வந்து இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக சுத்தமாக தூக்கமே வந்து வரல. யோசிச்சுக்கிட்டே இருக்கோம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில, காலைல கல்யாணம் ஆயிடுமா அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து நைட்டு ஃபுல்லாக பேசிட்டே இருக்காரு, நைட்டு ஃபுல்லாக பேசிட்டே இருக்காரு. கரெக்டாக மணி வந்து 12 மணி ஆக ஒரு நிமிஷம் இருக்கு. அப்போ வந்து சொன்னாரு, தங்கம் லவ் you, இதான் நான் வந்து உனக்கு லாஸ்ட்டாக சொல்கிற லவ் you, இதுக்கப்புறம் நான் வந்து ஒய்ஃபாக தான் உனக்கு வந்து லவ் you சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இருந்தாலும் இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஓடிட்டே இருந்துச்சு. அவருக்குமே ரொம்ப பயம் இருந்துச்சு. என்கிட்ட அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிரும்ல, நாளைக்கு உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நைட்டு ஃபுல்லாக சுத்தமாக ஒரு பொட்டு கூட தூங்கவே இல்லை. 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டேன். திடீர்னு அவரோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணாங்க, இந்த மாதிரி பிளான் வந்து மாறிடுச்சுமா, நீங்கள் வந்து பூபேஷோட ஃப்ளாட்டுக்கு வந்து போயிடுங்க, அங்கேருந்து நம்ம எல்லாருமே ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக மனோஜ் தான் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாரு. மனோஜ் வந்து எனக்கு இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவரோட ஃப்ரெண்டாக தான் தெரியும். ஏன்லாம் தெரில, மனோஜை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே பேசுறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி தயங்குவாங்க, ஒரு மாதிரி பேச மாட்டாங்க. ஆனால் மனோஜ் வந்து அப்படிலாம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும் போதே வந்து நல்லா பேசினாரா. நான் சொன்ன, தங்கம் உன் ஃப்ரெண்டுலே எனக்கு இவரை மட்டும்தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து என்ன பண்ணாருன்னா கால் பண்ணாரு. கால் பண்ணிட்டு, தேவி இந்த மாதிரி நான் வண்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் தேவி, இப்போ இங்கே வீடுனா அந்த எண்டில் போய் கார்னர்ல திரும்புற இடத்துல வண்டி வந்து நிற்கிது, அதனால நீ வந்து வீட்ல இருந்து கிளம்பி நீ அந்த கார்ல போயிடு, பூபேஷோட வீட்டுக்கு வந்து போயிடு, அங்கேருந்து நீங்க 2 பேரும் ரெடியாகி கோவிலுக்கு வந்து வந்துடுங்க, நாங்கள் வர்றதுக்கு வந்து ஒரு 8:30 9 o'clock ஆகிடும், நாங்கள் ரெடியாகி நாங்கள் தனியாக வந்துடுறோம்னு சொல்லிட்டாரு. காலையில யோசிச்சு பாருங்களேன், அந்த காலையில எங்க அப்பா வந்தாங்க, ஏர்லி மார்னிங் வந்து வந்தாங்க. வந்துட்டு என்னம்மா ரெடி ஆயிட்டியான்னு கேட்டு எங்க அப்பா வந்து போயிட்டாங்க, வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அப்பா சாரி, அப்பா வரல, நைட்டு 12 மணிக்கு வந்தாங்க. அப்பா வந்துட்டு, அம்மா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா, எல்லாமே சரியா இருக்கா, எதையா மறந்துட போறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் நைட்டே ஒரு கட்டப்பையில போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலைல ஒரு 3:30 மணி 4 மணி 3:30 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே ஒரே ஒரு சுடிதார் மட்டும் போட்டு உட்காந்துட்டே இருக்கேன். எனக்கு மனோஜ் வந்து கால் பண்றாரு, தேவி வண்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. 4:10க்கு யாருக்கும் தெருவே சைலண்டா இருக்கு. அந்த வீட்டை பூட்டிட்டு நான் இந்த கார்னர்ல இருந்து அந்த எண்டு வரைக்கும் தனியா நடந்து போகணும். பேக் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. மாலைலாம் ஆக்சுவலா அவர்கிட்ட வந்து இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட ட்ரெஸ்ஸு மாத்திக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, தாலி, அதுக்கப்புறம் எல்லா திங்ஸுமே என்கிட்ட தான் இருக்கு. அப்படி இந்த ரோடை நான் கிராஸ் பண்றதுக்குள்ள என் மைண்டுக்குள்ள அவ்வளோ கன்ஃபியூஷன் ஓடிக்கிட்டே வந்து இருந்துச்சு. அந்த கார்னர் திரும்பி அப்படி அப்படி பாக்குற ஒரு பெரிய கார் அது. ஆக்சுவலா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர்ல வந்து ஃபுல்லா டெக்கரேட் பண்ணி, அது என்ன சொல்றது, எல்லாரும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணா எப்படி ஒரு வண்டி வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு வண்டி. எனக்கு அதை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி அழுகதான் வந்து வந்துச்சு. மனோஜ் வந்து அவரோட சொந்த செலவுல வந்து அதை ரெடி பண்ணியிருக்காரு. கார் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரோஸ் எல்லாம் வச்சு, நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன் கல்யாணத்துக்கு கல்யாணம் ஆகி போறவங்க வந்து அந்த மாதிரி வண்டியில வந்து போவாங்கல்ல, அது மாதிரி ஒரு வண்டி வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருந்தாரா. எனக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியா வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மனோஜ் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, தேவி இந்த வண்டி வந்து ஒரு 3 நாளைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்க எங்க போகணும் எங்க வரணும்னாலும் 2-3 நாளைக்கு அந்த வண்டி வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, காசெல்லாம் நீங்க எதுவும் கொடுக்க வேண்டாம், நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா என்னன்னா அந்த காரோட போட்டோ வந்து என்கிட்ட இருந்துச்சு, பட் அது எப்படி டெலிட் ஆச்சு அப்படின்றதே தெரியல.
கல்யாண ஃபோட்டோ வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கார் மட்டும் இல்லை, ஆனால் என் மைண்டுக்குள்ளே அந்த காரோட ஃபோட்டோ வந்து இன்னும் அப்படியே ஃப்ளாஷ் ஆகிட்டே வந்துருக்கு. அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு அந்த கார் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக ரோஸில் டெக்கரேட் பண்ணி மேலே இதில் ஃப்ரண்ட்டில் ரெட்டில் எல்லாம் செம்மையாக வந்து பண்ணி வச்சுருந்தாரு. அப்புறம் கரெக்டாக ஷார்ப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock கிட்ட அவரோட ஃப்ளாட்டுக்கு வந்து போயிட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ண பசங்க எல்லாமே சின்ன சின்ன பசங்க, ஒரு 18 வயசு 19 வயசு பசங்க. அவனுங்க தான் வந்து தூங்கிட்டு இருந்தானுங்க. எல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டானுங்க. நான் அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு சாரி கட்ட ஆள் கிடையாது எனக்கு, மேக்கப் போட ஆள் கிடையாது, ஹேர் டூ பண்ணுறதுக்கு யாருமே வந்து கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நானே தான் வந்து பண்ணிக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானும் ஏதோ ரெடி ஆகி கரெக்டாக வீட்டில் இருந்து ஒரு 7:30க்கெலாம் நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பி கோவிலுக்கு வந்து போயிட்டோம். கோவிலுக்கு போனால் அங்கே கல்யாணம் நடக்குது, பக்கத்தில் வந்து கல்யாணம் நடக்குது. ரெண்டு கல்யாணம், ஒன்று வந்து பக்கத்தில் அந்த மண்டபம் மாதிரி இருக்குன்னு சொன்னால அங்கே வந்து கல்யாணம் நடக்குது. எங்களோடது வந்து அந்த சாமி எங்கன்னா இது முன்னாடி ஒரு இடம் இருக்கும், அங்கே தான் வந்து இது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு இருந்தோமா. அப்புறம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா எங்கள் அப்பா வருவாங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். எங்கள் அப்பா வரவே இல்லை. எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஏன்னா எங்கள் அப்பா இன்னும் வரல. எங்கள் அப்பா என்னன்னா வீட்டில் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வரணும். அதனால எங்கள் அம்மா சமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு தான் எங்கள் அப்பா வந்து வருவார். அதனால எங்கள் அப்பா வரவே இல்லை. எனக்கு என்னன்னா எங்கள் வீட்டில் இருந்து அந்த பூ கொடுத்தமிச்சல்ல அது வரும், அது வந்துச்சுன்னா நான் வந்து அதை வச்சுட்டு ரெடி ஆகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவர் ஆல்ரெடி பூலாம் வந்து வாங்கி ஆமாம் பூ வந்து வாங்கி வச்சிருந்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தலையில பூவே வைக்கல. எங்கள் வீட்டில இருந்து பூ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து யாரோ அந்த கோவில்ல இருந்தவங்க யாரோமா உங்களுக்கு கல்யாணம் தானே, ஏன் இப்படி பிளைனா இருக்கீங்க, அந்த ஜடையில பூ சுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அப்போ பக்கத்துல போய் வாங்கிட்டு வந்து பூவெல்லாம் வந்து சுத்தி இருந்தாரு. இருந்தாலுமே எனக்கு என் வீட்டுல இருந்து பூ வரணும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். எங்க அப்பா வரவே இல்லை. கரெக்டா மணி வந்து 9:25 வந்து ஆயிடுச்சு. 10:30 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம். எல்லாரும் வந்துட்டோம், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க அப்பா மட்டும்தான் வரல. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் கோவில்ல கல்யாணம் பண்றோன்றதுனால அங்க ரெஜிஸ்டர் பண்ணோம்ல, அதுக்கு சைன் எல்லாம் போட்டு எல்லா ப்ரொசீஜருமே வந்து முடிஞ்சிருச்சு. ஐயர் வந்து சொல்றாரு, மா இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் இருக்கு, அதுக்கப்புறம் நாங்களுமே வந்து கிளம்பிடுவோம் அப்படின்றாரு. எங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, எங்க அப்பா வராம எனக்கு கல்யாணம் பண்றதுல சுத்தமா விருப்பமே வந்து கிடையாது. கரெக்ட் 5 இருக்கும். எங்க அப்பா வந்து அப்பதான் டூ வீலர்ல வந்து வராங்க. எங்க அப்பாவை பார்த்த உடனே தான் எனக்கு உயிர் வந்துச்சு. நான் எங்க அப்பாட்ட கேட்கிறப்ப பூ எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு கேட்கிறேன். அந்த டென்ஷன்ல கூட அப்பா வந்து எடுத்துட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் 2 தடவை எங்க அப்பாவுக்கு நடுவுல கால் வேற பண்றேன். எங்க அப்பா அட்டனே பண்ணல. வீட்டுல ஏதாவது தெரிஞ்சிருச்சா அப்படியெல்லாம் நிறைய நிறைய டென்ஷன் வந்து போயிட்டே இருந்துச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து வந்தாச்சு. அப்பா வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் பூ கேட்கிறேன், இருக்குமான்னு சொல்லி கொடுக்குறாங்க. நான் ஆல்ரெடி பூ தலையில வந்து வச்சிருக்கேன், கண்ணாடி பார்க்கல, எதுவுமே பார்க்கல. அந்த 5 முழம் பூவையும் எடுத்து என் இஷ்டத்துக்கு நான் தலையில வந்து வைக்கிறேன். அவ்வளோ பூவையும் நான் தலையில வந்து வச்சுக்கிட்டேன். பின்னெல்லாம் குத்தி அது கரெக்டா இருக்கா இல்லையாலாம் தெரியல. அந்த அவசரத்துலயும் நான் அந்த பூ வந்து என் தலையில வச்சுட்டு இருக்கேன். எங்க அப்பா கண்ணெல்லாம் கலங்குது. எங்க அப்பா அழுறாங்க. எனக்கு அது நல்லா தெரியுது. நான் சொன்னேன், ஏன்ப்பா அழற அப்படின்னு கேட்கிறேன். எனக்கு ரொம்ப மனசே சரியில்லை. என் தங்கச்சியுமே வந்து பாத்தீங்கன்னா வரல, என் தங்கச்சி வரல. எனக்கு மேபி அவ இருந்திருந்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவளாலுமே வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான்.
அதுக்கப்புறம் வந்து அப்பா என்ன பண்றாங்கன்னா, எல்லாமே கொடுத்து மாலையெல்லாம் மாற்றி தாலியெல்லாம் கட்டுறோம். எங்கள் அப்பா அதுக்கப்புறம் தான் ஓகே. எங்கள் அப்பா அப்படியே கல்யாணம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. மறுபடியும் தங்கச்சிக்கு வந்து கால் பண்ணுறேன், வீடியோ கால் பண்ணி பரணி இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணி தாலி கட்டுறதை வந்து அவங்க அப்பா அம்மா பார்க்கணும்ல, அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன பண்ணாங்கன்னா கால் பண்ணி வந்து வீடியோ காலில் காமிக்கிறதுக்கு வந்து ஏதோ ரெடி எல்லாம் பண்ணி ஃபைனலாக ரெடி பண்ணிட்டாங்க. அப்படிதான் அவங்க வந்து ஆக்சுவலாக எங்கள் கல்யாணத்தையே வந்து பார்த்தாங்க. எங்கள் மாமியார் அழுகுறாங்க, எங்கள் மாமனார் அழுகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா ஒரே பையன் எவ்வளோ பெருசாக கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, நம்ம பிள்ளை கல்யாணம் இப்படி நடக்குது. அவங்க என்ன நினச்சாங்களோ எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இவருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மானா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் அவ்வளோ அவ்வளோ பிடிச்சவங்க கிட்டே கூட எனக்காக அவ்வளோ வந்து ஃபைட் பண்ணாரு. இல்லை நான் தேவியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து தாலி கட்டுற வரைக்கும் அவர் முகத்துல இருந்த டென்ஷன் வந்து என்னால் சொல்லவே முடியல. நான் அடிக்கடி கேட்டே இருப்பேன், ஏன் தங்கம் அவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணோம், ஏன்டா நீ சிரிக்கவே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி அவ்வளோ அமைதியாகவே இருந்தேன்னா. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு அவ்வளோ டென்ஷன் வந்து இருந்துச்சு, எப்படியாவது உங்க கழுத்துல வந்து தாலி கட்டிடணும், அது மட்டும்தான் என்னோட மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு தேவி, மற்றபடி வந்து எனக்கு வேற எதுவுமே தோணலை. தாலி கட்டும்போது கூட அவர் சிரிச்சே இருக்க மாட்டார், அப்படியே ரொம்ப இதாக தான் வந்து இருந்திருப்பாரு. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு தாலி கட்டும் போதெல்லாம் நான் ரொம்ப பிளாங்க் ஆயிட்டேன். நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஏதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாப்பியான ஒரு விஷயம் நடக்கும்போது சில டைம் வந்து பிளாங்க் ஆயிடுவோம்ல, என் லைஃப்லயுமே அது மாதிரி நடந்திருக்கு. எனக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படிதான் வந்து இருந்துச்சு. ஆனா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இல்ல என்னால நினைச்சு கூட பார்க்கவே முடியல, நான் ரொம்ப பிளாங்கா வந்து ஆயிட்டேன், என்னால அதனால தான் சிரிக்க முடியல. இன்னொரு சைடு அவங்க அப்பா அம்மா அழுதுட்டே வந்திருக்காங்க, எனக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலா கல்யாணம்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து சங்கீதா ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இவரோட ஃப்ரெண்டு ஒரே ஒரு லேடி மட்டும்தான் வந்து வந்திருந்தாங்க, அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் வந்திருந்தாங்க. அவங்க மட்டும் இவரோட ஃப்ளாட்டுக்கு வந்து எங்களை கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அங்க பால் பழம்லாம் வந்து கொடுத்து ஆரத்தியெல்லாம் எடுத்து அந்த ஃப்ளாட்லேயே வந்து பாத்தீங்கன்னா அது ஆக்சுவலாக ஒரு 150 200 இது இருக்கும். அங்கே வந்து பாத்தீங்கன்னா இவரோட ஃப்ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அங்கே இருக்காங்க. பட் அவங்களால கல்யாணத்துக்கு வந்து வர முடியலையா, அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டேய் இங்கே வந்துடுடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நான் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு அங்கே ஏதோ சில ப்ரொசீஜர்லாம் வந்து பண்ணாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கு வந்து போனோம். எங்களோட வீட்டுக்கு போயிட்டு பால் பழம்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அவங்களுமே வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் 2 பேர் மட்டும் இருக்கோம். ஏதோ மனசுக்குள்ள ஒரு கவலை மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் ரெடி ஆயிட்டு சாயங்காலமா வந்து பாபா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஈசிஆர்ல இருக்கிற பாபா கோயிலுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே வந்து போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து ஆமாம் அடுத்த நாள் ஒரு நாள் மட்டும்தான் அங்கே இருந்தோம். அன்னைக்கு நைட்டு கிளம்பி அதுக்கு அடுத்த நாள் வந்து என்னோட மாமியார் வீட்டுக்கு வந்து போயாச்சு.
இப்படிதான் வந்து எங்களோட கல்யாணம் வந்து நடந்துச்சு. கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதம் இருக்கும் நினைக்கிறேன். 1.5 to 2 மாதம் வரைக்குமே அவர் ஒரு வீட்லேயும் நான் ஒரு வீட்லேயும் தான் வந்து இருந்தோம். அது என்ன நடந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் வந்து கண்டினியூ வந்து பண்ணுறேன். அதே மாதிரி ஊர்லேயுமே எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அது எப்படி நடந்துச்சு அப்படின்றதையுமே நாளைக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.